Welcome to SK real estate. நான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு மொத்தம் 4 ஏக்கரு. நம்ம லேண்டுக்கு இன்றைக்கி, சாரி, நம்மளோட சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டே வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இன்றைக்கி பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சூலூர்லேருந்து வரவங்களுக்கு ரொம்ப பக்கங்க. செஞ்சேரிமலை அப்படிங்கிற ஏரியாவில் இருந்துங்க லேண்டுக்கு வர்றதுக்கு 10 கிலோமீட்டர் தான். நல்ல செம்மண் பூமி. மொத்தம் 4 ஏக்கர். வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த தென்னந்தோப்பு தான். 4 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க உங்களுக்கு வந்து தென்னை மரங்கள் வந்து வயசெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 20 வயசு ஆச்சுங்க. கொஞ்சம் வளர்த்தி மரங்கள் இருக்குது, அது போக இடக்கணுங்கள் கொஞ்சம் போட்டாங்க. இதுக்கு வந்து லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸ், அது போக வந்து ஒரு தனி கிணறு, தனி சர்வீஸ் ரெண்டுமே வந்துடும். லேண்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரோடு ஃபேஸிங்லேயே வந்து லேண்டு வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த லேண்டோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க இலுப்பு நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இலுப்பு நகரம் ஏரியாவில் தான் வந்து இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கரோட விலை 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து விலையை குறைச்சி பேசி வாங்கி கொடுப்போம். லேண்டு பிடிச்சிது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கம்மி பண்ணியே வாங்கி கொடுக்கலாம். நல்ல ஒரு லேண்டு, நல்ல செம்மண் பூமி. இந்த மண் வகை அப்படின்னு பார்க்கும்போது செம்மண் பூமி, நல்லா செம்மண் சரளைம்பாங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான லேண்டு. ஒரு 4 ஏக்கர் லேண்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் நம்மளோட எஸ்கே ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நேரில் வந்து லேண்டை விசிட் பார்க்கலாங்க. இது போக இன்னும் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறையா லேண்டுக்கு வந்து லோ பட்ஜெட்லேருந்து மெயின் ரோடாக இருந்தாலும் சரி, கட் ரோடாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் இன்டீரியலாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, பட்ஜெட் வந்து இது மாதிரின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி லேண்டு நான் நிறையா லேண்டு வச்சுருக்கிறேன், உங்களுக்கு காட்டலாம். பாருங்கள், இது வந்து பக்கத்தில் இருக்கிற லேண்டோட ரிங்கு போட்டிருக்காங்க. தண்ணி எந்த லெவலில் மேலால் நிற்குதுன்னு பாருங்கள். நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு வந்து பிஏபி பாசனம் இருக்குதுங்க. நீங்கள் ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற ஐடியா இருந்ததுனாலும் பண்ணிக்கலாங்க. லேண்டோட டாக்குமெண்ட் எல்லாம் பக்கா கிளியராக இருக்குது. கண்டிப்பாக லேண்டை மிஸ் பண்ண வேண்டாம். நல்ல லேண்டு, தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி.